ஜவ்வரிசி சேமியா பாயாசம் செய்யலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருள் சர்க்கரை, தேங்காய் துருவல், சேமியா, ஜவ்வரிசி. இப்போது ஜவ்வரிசியை வறுத்து கொள்ளலாம். ஜவ்வரிசியை வறுத்த பின்னாடி சேமியாவை வறுத்து கொள்ளலாம். பிறகு வறுத்த ஜவ்வரிசியுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கொள்ளலாம். ஜவ்வரிசி வெந்த பிறகு சேமியாவை சேர்த்து கொள்ளலாம். சேமியா நன்கு வெந்த பின்னாடி சர்க்கரையை சேர்த்து கொள்ளலாம். சர்க்கரை நன்கு கரைந்த பிறகு தேங்காய் துருவலை சேர்த்து கொள்ளலாம். இப்போது சுவையான ஜவ்வரிசி சேமியா பாயாசம் தயார். வாங்க சாப்பிடலாம்.